Mari Selvaraj இயக்கத்தில் வெளியான வாழை படத்தை பார்த்துட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு அதிரடியான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாரி செல்வராஜ் அவர்களுடைய வாழை படம் பார்த்தேன். ஒரு அற்புதமான தரமான படம். தமிழில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. மாரி செல்வராஜ் தன்னுடைய இளமை பருவத்திற்கே நம்மை அழைத்து சென்றிருக்கிறார். அதில் அந்த பையன் அனுபவிக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், அதை நாமே அனுபவிப்பது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. கிளைமேக்ஸில் அந்த பையன் பசியை தாங்காமல் அலையும் போது அந்த தாய் என் பையனுக்கு ஒரு கை சோறு சாப்பிட விடவில்லையே என்று கதறும் போது நமது நெஞ்சமெல்லாம் துடிக்கின்றது. மாரி செல்வராஜ் தான் ஒரு தலை சிறந்த இயக்குனர் என்பதை இந்த படத்தின் மூலம் நிரூபித்திருக்கிறார். மாரி செல்வராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் அப்படின்னு தலைவர் வந்து அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. தலைவருக்கு நன்றி சொல்லி மாரி செல்வராஜ் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அன்று பழைய தகர பெட்டிக்குள் உங்கள் புகைப்படங்களை தேடி தேடி சேகரித்து வைத்த அந்த சிறுவனின் கனவுக்குள்ளிருந்து அவனின் பிஞ்சு விரல்களை கொண்டே எழுதி சொல்கிறேன். உங்கள் வாழ்த்திற்கும் அரவணைப்புக்கும் நன்றிகள் எங்கள் Superstar அவர்களே, Rajinikanth சார் அப்படின்னு நம்ம மாரி செல்வராஜ் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு.